ஏன் எனக்கு மட்டும் இப்படியே நடக்குது, என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு எதுவுமே சரியாகவே நடக்க மாட்டேங்குது, நான் மட்டும் எது பண்ணாலும் எனக்கு விமர்சனம் வருது இப்படின்னு ஒன்றை நீயே வந்து தாழ்த்திக்கிறத முதல்ல நிறுத்து. இந்த உலகம் உனக்காக மாறவே மாறாது, அது அதனுடைய போக்கில் தான் போயிட்டுருக்கும். அந்த உலகத்தில் வாழறதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றை நீ மாற்றிக்கோ, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ ஃபீல் பண்ணுறதால, நீ கஷ்டப்படுறதால, நீ யோசிச்சுக்கிட்டு வீட்டில் பெட்ஷீட்டை போத்தின்னு படுத்துக்கிறதால காவேரி பிரச்சனை தீர்ந்துட போதா, காஷ்மீர் பிரச்சனை தீர்ந்துட போதா, இஸ்ரேல் போர் நின்றுட போதா, இல்லை உக்ரைன் ரஷ்யா போர் நின்றுட போதா? எதுவுமே இங்கே நிற்க போகிறதில்ல. ஏன் நீ யோசிச்சுக்கிட்டு மூலையில் உட்காந்துக்கிட்டுனாக்கா இந்தியாவினுடைய டாலர், இந்தியாவினுடைய பண மதிப்பு அதிகமாகிடுமா? ஒன்றும் நடக்காது. உன் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா நீ தான் முயற்சி பண்ணணும். இந்த சுற்றி இருக்கக்கூடிய சமூகம் உனக்காக மாறாது, இந்த சமூகத்துக்காக நீ மாறிக்கோ. உன் வாழ்க்கையை நீ சரியாக அமைச்சிட்டு உன்னுடைய பயணத்தை சிறப்பாக செய். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது.